Hello guys, this is Vaishnavi and you're watching Madhav 18 Keshav 5 and welcome to my channel.
Mahabharatam பாகம் 4. போன பாட்டில் தேவரதன் ஹஸ்தினாபுரத்துக்கு போகிறான் தன்னோட தந்தையான சாந்தனுவோட. அங்கே போனதுக்கப்புறம் சாந்தனு தன்னோட மகனை இளவரசனை முடிசூட்டுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிகிட்ருக்காரு. தேவரதன் இளவரசனாக முடிசூட்டப்படுறான். அதுக்கப்புறம் ஒரு நாள் சாந்தனு கங்கை நதியோரமாக போயிட்டுருக்கும்போது அங்கே மீன் பிடிக்கிற ஒரு பெண் ஒருத்தியை பார்க்குறாரு. அவளோட பேர் சத்யவதி. சத்யவதி கிட்ட சாந்தனு, நீ என்னை மணந்து கொள்வாயா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டுட்டு சத்யவதி ஷாக் ஆயிறான். சத்யவதி அதுக்கு, மகாராஜா, தாம் எதுவாக இருந்தாலும் என் தந்தையிடம் பேசிக்கொள்ளுங்கள், நான் செல்கிறேன் அப்படின்னு ஓடிடுறா. சாந்தனு சத்யவதியோட வீட்டுக்கு போகிறான். சத்யவதியோட அப்பா கிட்ட, நான் குருவம்சத்தின் அரசன் சாந்தனு தம் புதல்வியை திருமணம் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு தன்னோட விருப்பத்தை சத்யவதியோட அப்பா கிட்ட சொல்கிறாரு. மகாராஜா, என் புதல்வியை தமக்கு திருமணம் செய்து தருவதில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை, ஆனால் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சாந்தனு, ஆனால் என்ன? இந்த ராஜன் மகாராஜன் தம்மிடம் வந்து பெண் கேட்கிறேன், கொடுப்பதற்கு என்ன தயக்கம் தமக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு தயக்கமும் இல்லை மகாராஜா, என் மகளை தமக்கு கொடுப்பதற்கு எந்தவித தயக்கமும் இல்லை. நான் சற்று நிறுத்துங்கள் தந்தையே அப்படின்னு சத்யவதி சொல்கிறாங்க. மகாராஜா, தமது புதல்வன் இளவரசர் தேவரதன் இருக்கும் வரை என் பிள்ளைகள் எவ்வாறு அந்நாட்டை ஆள்வார்கள்? அதனால் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சாந்தனு அதுக்கு, என் மகனான தேவரதன் இந்நாட்டை ஆளாமல் பிறகு மூத்தவன் தானே நாட்டை ஆள வேண்டும். அப்படி இருக்கையில் தேவரதனுக்கு தான் இந்த ராஜ்யம் அப்படின்னு சாந்தனு சொல்கிறாரு சத்யவதி கிட்ட. மகாராஜா, தாம் சொல்வது எனக்கு புரிகிறது. ஆனால் என் மகனுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் நான் என் செய்வேன்? தமக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை மகாராஜா. அவனுக்கு நான் சித்தி என்ற முறையாகும். அப்படி இருக்கையில் அவன் எனக்கு எவ்வாறு மரியாதை அளிப்பான்? சாந்தனு இதற்கு, அவன் என் மகன், அப்படியெல்லாம் செய்ய மாட்டான். நிறுத்துங்கள் மகாராஜா. தாம் வாய் வார்த்தையில் என்ன வேணுமென்றாலும் சொல்லலாம், ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சத்யவதி சொல்கிறாங்க. சாந்தனு ராஜ்யத்துக்கு திரும்புகிறாரு. அங்கே தேவரதன் இருக்கிறான். தேவரதன் சாந்தனு கிட்ட, தந்தையே, தம் முகத்தில் சற்று பொலிவு குறைந்துள்ளது, இதன் காரணம் என்ன அப்படின்னு தேவரதன் சாந்தனு கிட்ட கேட்குறாரு.
அதுக்கு சாந்தனு, ஒன்றும் இல்லை மகனே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தேவரதன், தந்தையே, அப்படி ஒன்றும் தெரியவில்லையே, கூறுங்கள் என்னவென்று அப்படின்னு சொல்கிறாரு. சாந்தனு நடந்ததெல்லாம் சொல்கிறாரு தேவரதன் கிட்ட. தேவரதன் அதை முழுசாக கேட்டுட்டு ஒரு முடிவெடுக்கிறாரு. தேவரதன் குதிரையில் உட்காந்து சத்தியவதி வீட்டை நோக்கி போகிறாரு. அங்கே போன உடனே சத்தியவதி, வாருங்கள் இளவரசர் தேவரதனே அப்படின்னு சொல்கிறாங்க. தேவரதன் சத்தியவதி கிட்ட, தாயே, நான் இந்த ராஜ்யத்தின் ராஜாவாக ஆகிவிடுவோனோ என்பதுதானே தமது கவலை அப்படின்னு சத்தியவதி கிட்ட சொல்கிறாரு. சத்தியவதி அதுக்கு, இளவரசன் தேவரதனே, தமது தந்தை தம்மிடத்தில் எல்லாவற்றையும் கூறிவிட்டார் என்பதை நான் அறிவேன். எனக்கு தாம் ராஜ்யம் ஆள்வதில் எந்தவித பொறாமையும் இல்லை. ஆனால் என் புதல்வர்கள் நாளை திக்கின்றி நிற்பார்களே. அதுக்கு தேவரதன், தாயே, நான் தமக்கு ஒரு வாக்களிக்கிறேன். இனி நான் அஸ்தினாபுரத்தின் ராஜாவாக அரியணையில் அமர மாட்டேன்.